தற்போதைய அண்மை செய்தி, சிபிஎஸ்இ பன்னிரெண்டாம் வகுப்புக்கான பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகி இருக்கின்றன. அது தொடர்பான அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். சிபிஎஸ்இ பன்னிரெண்டாம் வகுப்புக்கான பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகி இருக்கின்றன. சிபிஎஸ்இ பிளஸ் டூ தேர்வுக்கான பொதுத் தேர்வு முடிவுகள் தற்போது வெளியாகி இருக்கின்றன. அது தொடர்பான அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் யோகேஸ்வரன், தற்போது சிபிஎஸ்இ பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியாகி இருக்கின்றன. இது குறித்தான கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
சிபிஎஸ்இ பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் என்பது தற்போது வெளியாகி இருப்பதாக அந்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் மூலமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. நாடு முழுவதுமே கடந்த சில நாட்களாகவே சிபிஎஸ்இ பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் எப்போது வெளியாகும் என்ற எதிர்பார்ப்பு அதிகம் இருந்தது. குறிப்பாக இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் ஏப்ரல் மாதம் வரை இந்த சிபிஎஸ்இ தேர்வுகள் நடத்தி முடிக்கப்பட்ட நிலையில நாற்பத்தி இரண்டு லட்சம் மாணவர்கள் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வுகளை நாடு முழுவதுமே எழுதியிருக்கிறாங்க. இதுல பத்தாம் வகுப்பு தேர்வுகள் என்பது பிப்ரவரி பதினைந்தாம் தேதி முதல் மார்ச் ஒன்றாம் தேதி வரையிலும், பன்னிரெண்டாம் வகுப்புக்கான சிபிஎஸ்இ தேர்வுகள் என்பது பிப்ரவரி பதினைந்தாம் தேதி முதல் ஏப்ரல் நான்காம் தேதி வரையிலும் நடைபெற்று முடிந்தது. இந்த நிலையில நாற்பத்தி இரண்டு லட்சம் மாணவர்கள் எழுதியிருக்கக்கூடிய இந்த சிபிஎஸ்இனுடைய தேர்வு முடிவுகள் கால தாமதமாகிறதா அப்படின்ற கேள்விகள் எல்லாம் சமூக வலைதளங்கள்ல சிபிஐ சிபி சிபிஎஸ்இ மேற்கோள் காட்டி பல்வேறு மாணவர்களும் அதே போல மாணவர்களுடைய பெற்றோர்களும் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ தகவல்கள் எல்லாம் உடனடியாக தெரிவியுங்கள், சமூக வலைதளங்கள்ல பல்வேறு தகவல்கள் உலா வருகிறது என்பதெல்லாம் பதிவிட்டிருந்தார்கள். இந்த நிலையிலே நேற்று சிபிஎஸ்இ நிர்வாகம் தரப்பிலிருந்து வெளியிடப்பட்டிருந்த ஒரு அறிவிப்புல விரைவில் சிபிஎஸ்இ தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும், தயாராக இருங்கள், மாணவர்கள் அவர்களுடைய அட்மிட் கார்டு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஹால் டிக்கெட்டை எடுத்து வச்சுட்டு ரெடியா இருங்க, அதுல இருக்கக்கூடிய உள்ளீடுகள் எல்லாம் ஒரு முறை சரி பார்த்துக்கங்க, தேர்வு முடிவுகள் வந்த உடனே நீங்க இந்த குறிப்பிட்ட இணையதளங்கள்ல போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில் தான் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் என்பது சிபிஎஸ்இ நிர்வாகமானது வெளியிட்டிருக்கிறது. இதனை C B S E dot G O V dot in என்ற இணையதளத்தின் மூலமாகவும் அதே போல C B S E results dot N I C dot in என்ற இணையதள முகவரியின் வாயிலாகவும், இவை தவிர result dot C B S E dot N I C dot in என்ற இணையதள முகவரி மூலமாகவும் மாணவர்கள் தங்களுடைய பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகளை தெரிந்து வருவதாக சிபிஎஸ்இ நிர்வாகம் தரப்புலம் தெரிவிக்கக்கூடிய தகவல்களை பார்க்க முடிகிறது. இந்த ஆண்டு சிபிஎஸ்இனுடைய பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி என்பது பூஜ்ஜியம் புள்ளி நான்கு ஒரு சதவீதம் அதிகரித்திருக்கிறது அப்படின்றத சில தரவுகள் மூலமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. ஓவரால் பாஸ் எவ்வளவு அப்படின்னா எண்பத்தி எட்டு புள்ளி முப்பத்தி ஒன்பது சதவீத பேர் எழுதிய நூறு சதவீத மாணவர்கள்ல எண்பத்தி எட்டு புள்ளி முப்பத்தி ஒன்பது சதவீத மாணவர்கள் தேர்ச்சி அடைந்திருக்கிறாங்க அப்படின்றத சிபிஎஸ்இ நிர்வாகம் இன்னும் அதிகாரப்பூர்வமா அந்த அந்த செய்தியாளர்களுக்கு வழங்கக்கூடிய அந்த அறிக்கையை இன்னும் வழங்கவில்லை. மாறாக இது உள்ளிருந்து கிடைக்கப்படக்கூடிய தகவல் அடிப்படையில் நம்ம இதை நேயர்களுக்கு ஷேர் பண்றோம். எண்பத்தி எட்டு புள்ளி முப்பத்தி ஒன்பது சதவீத விழுக்காடு தேர்ச்சி விகிதம் பன்னிரெண்டாம் வகுப்பு சிபிஎஸ்இ தேர்வுல கடந்த ஆண்டு எண்பத்தி ஏழு புள்ளி தொண்ணூத்தி எட்டு சதவீதமாக இருந்த நிலையில இந்த ஆண்டு பூஜ்ஜியம் புள்ளி நான்கு ஒரு சதவீதம் தேர்ச்சி விழுக்காடு அதிகரித்திருக்கிறது பன்னிரெண்டாம் வகுப்பு சிபிஎஸ்இ தேர்வு முடிவுகள் அப்படின்றத நம்ம தெரிந்து கொள்ள முடிகிறது. சென்னையை பொறுத்தவரையிலுமே தொண்ணூத்தி ஏழு புள்ளி முப்பத்தி ஒன்பது சதவீத விழுக்காடு மாணவர்கள் தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். விஜயவாடா நாட்டிலேயே முதல் நகரமாக அந்த சிபிஎஸ்இ தேர்வுல தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஆறு பூஜ்ஜியம் விழுக்காடு தேர்ச்சி விழுக்காடு என்பதை பெற்றிருக்கிறார்கள் அப்படின்றத தன் தரவுகள் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ள முடிகிறது. சிபிஎஸ்இனுடைய பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியாக இருக்கக்கூடிய நிலையில இன்னும் சற்று நேரத்துல சிபிஎஸ்இயுடைய பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகளும் வெளியாக போகிறது. இதற்கு அடுத்துதான் மத்திய அரசினுடைய பொது நுழைவுத் தேர்வு உள்ளிட்டவை நடை நடைபெற இருக்கக்கூடிய நிலையிலே சிபிஎஸ்இ தேர்வு முடிவுகளை விரைந்து வெளியிட வேண்டும் என்று பெற்றோர்களும் மாணவர்களும் கல்வி ஆசிரியர்களும் பலதரப்பட்டோர் சிபிஎஸ்இ நிர்வாகத்திற்கு கோரிக்கைகளை வைத்திருந்த நிலையிலே சிபிஎஸ்இனுடைய பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் சற்று நேரத்துக்கு முன்பாக வெளியாகியிருக்கிறது. வினோத்.
சிபிஎஸ்இ பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகி இருக்கின்றன. அது தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.